வணக்கம். Royal Touch Beauty Salon Kanchipuram Orikkai Deepavali நல்வாழ்த்துக்கள். டெம்பிள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த இனிய நாளில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். என்னை பற்றியும் என்னை சுற்றி இருந்த விஷயங்களை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க வந்திருக்கேன். என் பேர் கீதா, மறுபடியும் சொல்கிறேன். நான் வந்து ஓரிக்கையில் ராயல் டச் பியூட்டி சலூன் ஒன்று வச்சுருக்கேன். நான் 15 வருஷத்துக்கு முன்னாடி பியூட்டிஷியன் கோர்ஸ் கற்றுக்கிட்டேன். இந்த பியூட்டிஷியன் கோர்ஸில் ஏர்ன் பண்ணணும் அந்த மாதிரி ஒரு எந்த ஐடியாலையும் நான் கற்றுக்கல. ஸோ ஒரு டைம் பாஸ்க்காக என்ன இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் காஞ்சிபுரத்தில் தான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்தது, சரி சென்னையில் கற்றுக்கலாம் அப்படின்றதுக்காக சென்னையில் போய் கற்றுக்கிட்டேன். அங்கே போய் கற்றுக்கும் போது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். பியூட்டிஷியன்னா என்னன்றது விஷயத்த நான் அங்கே போய் தான் உண்மையாகவே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போது வந்து அடுத்த லெவலுக்கு என்ன பண்ணலான்னு எங்கள் மேம் வந்து ரொம்ப சப்போர்ட்டாக எனக்கு நிறைய பூஸ்ட் பண்ணாங்க. நீ நல்லா பண்ணுற, நீ இது வந்து பெரிய லெவலில் பண்ணணும்னு நினை, இது டைம் பாஸ் நினைக்காத அப்படின்னு சொன்னாங்க. பட் என்னுடைய லைஃப் வந்து பியூட்டிஷியனாக மாறுன்றதை நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா நான் இந்த ஃபீல்டை நான் தேர்ந்தெடுக்கலை. ஸோ இதுதான் நம்ம லைஃப் போல் இருக்குது அப்படின்ட்டு நான் கற்றுக்கிட்டேன். அப்புறம் வந்து அவங்க சொன்னாங்க, நீ வெறும் பியூட்டிஷியன் கற்றுக்கிறதுனால பியூட்டிஷியன் ஆக முடியாது, நீ வந்து ஒர்க் பண்ணு, எங்கேயாவது நீ ஒர்க் பண்ணினாதான் உனக்கு இதை பற்றி ஃபுல்லாக தெரியும்னு சொன்னாங்க. ஸோ சென்னையிலேயே நான் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்பயுமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து கை கொடுக்குங்கிறத நான் உண்மையாக அங்கே தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேர் அட்டன் பண்ண அட்டன் பண்ண ஓ இதுதான் கரெக்டு அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்தில் பார்லர் வச்சேன். எனக்கு பார்லர் வைக்கும்போது நார்மலாக சிம்பிளாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கல. பார்லர்னால் இப்படி தான் இருக்கணும், இந்த ரேஞ்சில் தான் இருக்கணும், கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும், நிறைய வந்து ப்ராடக்ட் விஷயத்தில் கூட நல்ல பெஸ்ட்டான ப்ராடக்டாக கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் இருந்தது. ஸோ காஞ்சிபுரத்தில் ஆரம்பிக்கும் போது எனக்கு உண்மையிலே எந்த ஒரு இதுவும் காசு கிடையாது. பெருசாக வைக்கணும்னு பேர் பணம் தேவை, என்ன பண்ணலாம். ஆனால் எனக்கு வந்து சொந்த காலில் நிற்கணும், யாருடைய உதவியை எதிர்பார்க்கக்கூடாதுன்னு நான் நினச்சேன். ஸோ வெளியில் வாங்கி, ஏன்னா எல்லாமே தனித்து நம்ம தான் செஞ்சோன்ற எண்ணம் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா லேடிஸால் முடியாது எதுவுமே இல்லை. அது எப்படி உன்னால் முடியும், கையில் எந்த ஒரு பணம் இல்லாமல் யாரோட உதவி இல்லாமல் உன்னால் எப்படி பண்ண முடியும்னு நிறைய பேர் கேட்டாங்க. பண்ண முடியும் அப்படின்னு நான் ஆரம்பித்தேன். கடனை வாங்கி ஆரம்பித்தேன். கடவுள் புண்ணியத்தில் ரொம்ப நல்ல லெவலில் போயிட்டு இருந்துச்சு, நல்லாவும் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து அப்போ வாடகையில் தான் இருந்தேன். அடுத்த லெவலில் ஒரு 3 வருஷம் ரன் ஆச்சு நல்லா. சரி சொந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு சொந்த இடத்துல இங்கே ஓரிக்கையில் பார்லர் ஆரம்பிச்சிருக்கேன். பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. இங்கே வந்து 3 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. 3 இயர்ஸில் எனக்கு என்னென்னா பியூட்டிஷியன்னா அது மட்டும் இருக்கக்கூடாது, இல்லாத விஷயங்கள் நிறைய இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால் லேசரு, நிறைய லேசர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நிறைய ட்ரீட்மெண்ட் பேஸு, பிம்பிள் ஸ்கின்க்கு, அப்புறம் பிக்மெண்டேஷனுக்கு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணுன்னு ரொம்ப ஆசை. அந்த விஷயங்கள்லாம் நிறைய போய் கிளாஸஸ் எடுத்தேன், நிறைய விஷயங்கள் நான் போய் கற்றுக்கிட்டேன். இங்கே வந்து இந்த பார்லரில் ஏர்ன் பண்ணி லேடிஸ்க்காக ஒரு ஜிம் ஆரம்பிச்சிருக்கேன். லேடிஸ்க்காக ஏன் ஆரம்பிச்சிருக்கேன்னா, நானே வந்து ஜிம்முக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் வெளில போகிறதுக்கு. ஏன்னா லேடிஸ் ஜிம் இங்கே அதிகமாக கிடையாது, ஜென்ட்ஸ் ஜிம் தான். அந்த ஜென்ட்ஸ் ஜிம்மில் என்ன பிரச்சனைனா, அவங்க குறிப்பிட்ட டைமுக்கு தான் லேடிஸ்க்காக கொடுத்துருந்தாங்க. ஸோ அது எனக்கு செட் ஆகலை. ஏன்னா காலையில் நான் ஒர்க்குக்காக வந்துட்டேன்னா நைட்டு தான் போவேன். ஸோ எனக்கு அந்த காலையில டைம் தான் செட் ஆகும். இந்த 10 மணிக்கு மேலே அதெல்லாம் எனக்கு செட் ஆகலை. ஸோ எனக்கே அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்போ யோசிச்சேன், நம்மளை போல தானே நிறைய பேர் லேடிஸ் ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் சரி லேடிஸ்க்காகவே இருக்கணும், லேடிஸ் கோச்சஸாக இருக்கணும், லேடிஸ் மட்டும் வந்துட்டு போகிற மாதிரி இருக்கணுன்றதுக்காக இங்கே வந்து லேடிஸ் ஜிம் ஆரம்பிச்சிருக்கேன். ரொம்ப பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. அடுத்தது வந்து ஸ்டூடெண்ட்ஸ். ஆக்சுவலி நான் வந்து கிட்டத்தட்ட 150 பேருக்கு மேலே நான் ஸ்டூடெண்ட்ஸை நான் உருவாக்கியிருக்கேன். நான் ஸ்டூடெண்ட்ஸ் உருவாக்கிறது வந்து நிறைய பியூட்டிஷியன்ஸ் வந்து ஃப்ரீ கோர்ஸ் சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. பட் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. நம்ம வந்து நல்ல விதமாக கற்றுக்கணுன்னா, நிறைய விஷயங்கள் கற்றுக்கணுன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா நான் அப்படி தான் கற்றுக்கிட்டேன். நிறைய இடங்களை கற்றுக்கிறதுக்காக போயிருக்கேன். அதில் இருக்கிற ப்ளஸ் மைனஸ் எல்லாமே எனக்கு கொஞ்சம் தெரியும். ஸோ அதனால் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த விஷயங்கள்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக முடிஞ்ச வரையும் அவங்களுக்கு புரியிற மாதிரியான தியரியும் இருக்கும், ப்ராக்டிக்கலாகவும் இருக்கும். நிறைய வந்து எழுதுகிற மாதிரியான விஷயங்கள் நிறைய நான் கொடுப்பேன். ஏன்னா ஏன் அப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, அப்போ தான் அவங்களுக்கு வந்து பின்னாடி ஏதாவது ஒரு சின்ன விஷயம் மறந்துருச்சுன்னா கூட அவங்களுக்கு கை கொடுக்கறது அவங்க எழுதி வச்ச அந்த நோட்ஸ் மட்டும்தான். அது பார்க்கும்போது ஓகே நம்மளுக்கு இது தெரியும், இதை தெரிஞ்சுக்கலாம். அந்த நிமிஷத்துக்கு ஐயோ மறந்து போச்சு, எதை பார்க்குறது, எங்கே போய் கேட்குறதுங்கிற அந்த ஒரு பயம் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். ஸோ அதனால அவங்களுக்கு வந்து நான் நோட்ஸ் எடுக்க சொல்லுவேன். கிட்டத்தட்ட என்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பெரிய பெரிய பியூட்டிஷியன்ஸ் ஆயிருக்காங்க, மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆயிருக்காங்க, நிறைய நல்ல பெரிய லெவலில் நிறைய ஃபேமஸ், காஞ்சிபுரத்தில் சிலர்லாம் நிறைய ஃபேமஸாகவே இருக்காங்க. வெளியூர்லேருந்து நிறைய பசங்க வந்து கிளாஸஸ் வந்து கற்றுக்குறாங்க. அவங்க வந்து நிறைய வில்லேஜஸ்லேருந்து வராங்க அப்படின்னா நான் முடிஞ்ச வரையும் அவங்க ஒரு பார்லர் வைக்கணுன்ற மாதிரி வந்து அவங்க எங்கே வைக்க போகிறாங்க, எங்கே என்ன செய்கிறாங்க, எந்த ஏரியா அது, அவங்க சுற்றி இருக்கிற விஷயங்களால் அவங்களால சம்பாதிக்க முடியுமா, அதெல்லாம் கொஞ்சம் நான் பார்ப்பேன். ஏன்னா கற்றுக்கிட்டதோட முடியாது, நம்ம கற்றுக்கிட்ட பிறகு நம்ம பியூட்டிஷியன் எங்கே வேணாலும் வைக்கலான்றதெல்லாம் இல்லை. சில இடங்கள் இருக்குது, அங்கே இங்கே வச்சாதான் செட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் நிறைய பார்ப்பேன். அதே போல் நிறைய ப்ராடக்ட் நாலேஜ் கொடுப்பேன். ஏன் ப்ராடக்ட் நாலேஜ் ரொம்ப முக்கியம்? ஏன்னா நான் கற்றுக்கும் போது நிறைய ப்ராடக்ட் நாலேஜ் அப்போ கிடையாது. ஸோ இது எது சரி எது தப்பு, இது யூஸ் பண்ணலாமா யூஸ் பண்ணக்கூடாதாங்கிறது கூட தெரியாது. ஸோ ரொம்ப நிறைய அடிபட்டு தான் ஆக்சுவலி நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு அப்போ சொல்லி கொடுக்கறதுக்கு கூட ஆள் கிடையாது. எனக்கு சரியா தப்பா, இது யூஸ் பண்ணலாமா, அந்த அந்த பிரச்சனைகள் நிறைய இருக்குது. ஸோ நான் அதில் வந்து நிறைய விஷயங்கள் உண்மையாகவே நான் வாங்கி அதில் என்ன ப்ளஸ் மைனஸ் தெரிஞ்சுக்கிட்டதுனால நான் முடிஞ்ச வரையும் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டலாம் நான் சொல்கிறது இதுதான், இல்லை இந்த ப்ராடக்ட் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், இது வந்து இந்த பிரச்சனையெல்லாம் இதை கொடுத்துருக்கு, இதை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்கன்னு நான் என் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் யூஸ் ஆயிருக்கு. ஸோ நான் முடிஞ்சவரை நிறைய நிறைய ப்ராடக்ட் நாலேஜ் கொடுப்பேன். அதே போல் அவங்களுக்கு எது பெஸ்ட்டு, எந்த ப்ராடக்ட் வாங்கினா அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும், ஒரு மேக்கப் சம்மந்தப்பட்ட ப்ராடக்டாக இருக்கட்டும், இல்லை ஃபேஷியலு, இல்லை வேறு எந்த ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தால் கூட அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கணும், பட் பெஸ்ட்டாக இருக்கணும்னு நான் நினைப்பேன். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். நான் இங்கே வந்து ப்ராடக்ட்ஸ் சேல்ஸ் பண்ணுறது கிடையாது, அவங்களே கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு எது கரெக்டாக இருக்கும், அவங்களுக்கு ஓகே எனக்கு இந்த ரேஞ்சில் எனக்கு செட் ஓகேன்னாங்கன்னா அந்த ரேஞ்ச், இல்லை மேடம் எனக்கு கம்மியாக இருக்கணும், ஆனால் அந்த கம்மியாக இருக்கிறதுல கூட பெஸ்ட்டு எதுன்னு பார்த்து தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போகணுன்னா கரெக்டாக இருக்கணும்னு நான் ஃபீல் பண்ணுவேன். ஸோ அவங்களுக்கு அதெல்லாம் பண்ணி கொடுப்பேன். அதே போல் பார்லர் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த பார்லர் வைக்கிறதுக்கு அந்த இடத்த பார்ப்பேன், அந்த சுற்றி இருக்கிற அந்த சூழ்நிலையை கவனித்து அதுக்கேற்ற மாதிரி தான் நான் அவங்களுக்கு பார்லரும் வச்சு கொடுப்பேன். அதே போல் இப்போ கல்யாணம் ஆகாத பசங்க கற்றுக்குறாங்க, இல்லை கல்யாணம் ஆகிட்டவங்க கற்றுக்குறாங்கன்னா, கல்யாணம் ஆகாத பசங்க வந்து கற்றுட்டோன்னே உடனே நான் பார்லர் வைக்கிறதுக்கு முடிஞ்ச வரையும் வேண்டாம்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மேரேஜ் பண்ணிட்டு போகிற இடம் எங்கே போகிறோம் என்னன்னு தெரியாது. இங்கே ஆரம்பிச்சு ஒரு நல்ல ஒரு பிக்கப் ஆகிற டைமில் மேரேஜ் ஆகி அதை வந்து ஸ்டாப் பண்ணுற மாதிரி ஆகிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா நானும் அனுபவிச்சிருக்கேன். ஒரு பார்லரில் இருந்து ரன் பண்ணிட்டு அந்த இடத்துலேருந்து நான் இன்னொரு இடத்துல மாறும்போது என்னென்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நிறைய அந்த கஸ்டமரெல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டு அங்கேருந்து ரொம்ப தொலைவாக நான் இங்கே வந்துட்டேன். சொந்த இடம்ன்றதுனால ரொம்ப தொலைவாக நான் இவ்வளோ தூரம் வந்துட்டதுனால நிறைய அந்த பழைய கஸ்டமர் இதுவே பிரைட் மேக்கப் அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் தேடி வந்துருவாங்க. பட் ஃபேஷியல், சின்ன சின்ன த்ரெட்டிங் இந்த மாதிரி விஷயங்களுக்காக அவங்களால அங்கேருந்து இவ்வளோ தூரம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஸோ நான் பெரிய நிறைய கஸ்டமர்ஸை மிஸ் பண்ண மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் அவங்க மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். ஸோ முடிஞ்ச வரையும் அப்போ வைக்காதீங்க அப்படிங்கிற இதை சொல்லுவேன். இதே கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆயிடுச்சு அவங்களுக்கு, கல்யாணம் ஆனவங்கன்னா புதுசாக கல்யாணம் ஆனவங்களா இருந்தால் கூட நான் வைக்காதீங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கு குழந்தை பிறந்து அந்த ப்ரொசீஜர் சில விஷயம் நடக்கும்போது அந்த 1 இயர் அவங்க அதுக்காக ஒரு சில கேப்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதனாலேயும் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும். ஸோ அதனாலேயும் அவங்கள வந்து பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். குழந்தை பிறந்திருக்க ஃபேமிலியாக இருந்திருக்காங்கன்னா அவங்களுடைய இடம், நம்ம லேடிஸ் வந்து ஒர்க் பண்ணும்போது ஃபேமிலியும் விட்டுறக்கூடாது, குழந்தைங்களையும் விட்டுறக்கூடாது, நம்மளோட பண்ணுற நம்மளுடைய தொழிலும் விட்டுறக்கூடாது. ஸோ எல்லா விஷயத்தையும் கவனிக்கணும். ஸோ அவங்க சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி எங்கே வச்சா செட் ஆகும். சிலர் வீட்டில் வச்சா ஓகே, வீட்டிலனா உங்களுக்கு வீடு இங்கே செட் ஆகும், இல்லை வெளியில் வச்சா இது செட் ஆகும், அதால் என்னென்ன ப்ளஸ் மைனஸ் ஸோ எல்லாமே அவங்களுக்கு சொல்லுவோம். அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க வந்து இப்படி இருந்தால் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி வச்சுருக்காங்க. நிறைய பியூட்டிஷியன் இருக்காங்க, நிறைய லெவலில் எனக்கு தெரிஞ்ச என் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே பெஸ்ட் லெவலில் தான் இருக்காங்க. சிலர்லாம் பெரிய பெரிய பார்லர்ஸில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நினைக்கும் போது நான் ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். மேம் ரொம்ப நல்லா இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லும்போது, சிலரால் வந்து பார்லர் வைக்க முடியலன்னா கூட வீட்டில இருந்து நான் இது வந்து சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், நான் வந்து ஸ்டாப் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நம்ம கற்றுக்கிறது பணம் கொடுத்து நம்ம ஒரு தொழில் கற்றுக்குறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும், யூஸ் பண்ணிக்காமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய எண்ணங்கள். ஸோ அதனால் நான் முடிஞ்ச வரையும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதை தான் நான் சொல்லி இது பண்ணுறேன். இங்கே நிறைய கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். தனித்தனியாக வந்து சிலர் வந்து இல்லை நான் வெறும் மேக்கப் ஆர்டிஸ்ட் மட்டும் ஆகணும், நான் மேக்கப் மட்டும் நான் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மேக்கப் சொல்லி கொடுக்குறோம். அட்வான்ஸ், பேசிக்கு என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ எல்லா வெரைட்டியான கிளாஸஸும் இங்கே நடக்குது. அதே போல் எனக்கு வெறும் பேசிக்கான சில விஷயங்கள் போகணும், எங்கள் இதில் வந்து இது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும்னு நினச்சி வரவங்களுக்கு பேசிக்காக சம்மந்தப்பட்ட பியூட்டிஷியனில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் இங்கே சொல்லி கொடுக்குறோம். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் வந்து லேசர் ட்ரீட்மெண்ட் வந்து எதனாலனா தாடி மீசைகள் பெண்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அது எதனாலனா ஹார்மோன் சேஞ்சால் வர்றது தான். அந்த ஹார்மோன் ப்ராப்ளத்தால் அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் கட்டி இருக்குது, நீர் கட்டி இருக்குது அப்படின்ற சமயத்தில் வந்து கன்ஃபார்மாக அவங்களுக்கு வந்து அதுக்கான எடுத்துக்கிற டேப்லெட்டு அதால் வர ப்ராப்ளத்தால் சைடு எஃபெக்டாக வந்து தாடி மீசைகள் வளருது. சிலருக்கு வந்து ஹார்மோன்லேயே இருக்கும், அவங்க தாத்தா பாட்டி இல்லை அவங்க பாட்டிக்கு இல்லை அத்தைக்கு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கும் இருக்கும். பட் லேசர் முறையில் இது கன்ஃபார்மாக க்யூர் பண்ண முடியும். ஸோ வந்து இங்கே லேசரை தவிர வேறு எந்த ஒரு சொல்யூஷன் இதுக்கு உண்மையாகவே கிடையாது. ஸோ அதுக்காக பெஸ்ட்டாக இருக்கணுன்றதுக்காக பெஸ்ட்டான மிஷினை தான் நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். பட் நிறைய பேர் இது செட் ஆகுமா நாங்கள், ஏன்னா இல்லாத ஒரு விஷயத்த வைக்கணுங்கிறது தான் எண்ணம். நிறைய பேர் இதுக்காக கஷ்டப்படுறாங்க. இங்கே நிறைய பேர் வராங்க அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக. அவங்களுடைய மன கஷ்டங்களே அவங்க சொல்லும் போது எங்களால் வெளியில் போக முடியல, எங்களால் வந்து இதை ஃபேஸ் பண்ண முடியல, நான் என் முகத்தை நான் மறைச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அதை மென்டலி அவங்க வந்து அதை டிஸ்டர்ப் ஆயிடுறாங்க. ஸோ அது போகணும். எப்பயுமே கான்ஃபிடென்ட் எப்படி இருக்குன்னா நம்ம எப்படி பெஸ்ட்டாக இருக்கோன்றதை வச்சு தான் அடுத்து கான்ஃபிடென்ட்டே ஒரு கான்ஃபிடென்ட் போயிடுச்சுனாலே அவள் தான் நோ வாழ்க்கையே நம்ம வெறுத்துட்ட மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த கான்ஃபிடென்ட் லெவல் வரணும்னா இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் தீர்த்துக்கணும். சில ஹவுஸ் ஒய்ஃப் வந்து சில நிறைய பேர் வந்து த்ரெட்டிங் எடுத்துக்கிறது கூட இதுவாக நினைப்பாங்க, எங்களுக்கு என்ன மேடம் இருக்கு வேண்டாம் மேடம் அப்படின்னு நான் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. நம்மளுடைய கான்ஃபிடென்ட் லெவல் வர்றதுக்கு வந்து நம்ம த்ரெட்டிங் பண்ணிட்ட பிறகு நீங்க யார் வேணா த்ரெட்டிங் எடுக்கிறவங்கள கேளுங்க, எடுத்துட்ட பிறகு மறுநாள் நம்ம காலையில தூங்கி வந்து இந்த முகத்தை கண்ணாடியில பார்க்கும்போது ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம இன்னைக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கோம், நம்ம இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கோம்னு முதல்ல நம்ம மேல நம்ம அழகா இருக்கோம், நம்ம சூப்பரா இருக்கோம்னு ஃபீல் பண்ணாதான் அழகு. எந்த இது பண்றதுனால அழகு கிடையாது, நம்ம அழகா இருக்கோம் நம்ம ஃபர்ஸ்ட் ஃபீல் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் த்ரெட்டிங் பண்ணும்போது உண்மையிலே முகம் வந்து ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். ஸோ அது வந்து அவங்க கான்ஃபிடென்ட் லெவலில் அதிகப்படுத்தும். ஸோ அது மாதிரி தான் இந்த தாடி மீசைகள் வந்து அவங்களுக்கு வந்து அது இருக்கும்போது அவங்க மென்டலி அவங்க டிஸ்டர்ப் ஆகிறாங்க. ஸோ அதை போக்கணும், அந்த பிரச்சனைகள்லேருந்து அவங்க க்யூர் பண்ணணுன்றதுக்காக இங்கே லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அது வந்து நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, சின்ன சின்ன பூனை முடி மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும். அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு சில ப்ராடக்ட் கடையில் விற்கிற சில ப்ராடக்ட் வந்து முகத்தில் போட்டுடுறாங்க. அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். நீங்கள் வரவங்க கிட்டத்தட்ட 75% அப்படி வந்தவங்க தான். அது ஏன்? ஏன்னா அந்த ப்ராடக்ட்லேயே போட்டிருக்கு முகத்தில் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது யோசிக்காம அந்த நிமிஷத்தை தடவிட்டு அதை தடவுனா அந்த முடி போயிடும் அப்படிங்கிற எண்ணத்தில் த்ரெட் பண்ணால் வலிக்கும் அப்படிங்கிற அந்த எண்ணங்களை இதை பண்ணிடுறாங்க. ஆனால் அந்த சின்ன முடி என்ன பண்ணுறாங்க, இவங்க பண்ணுற ஒரு சின்ன தப்பு, அது சின்ன தப்புல பெரிய தப்பு. அதை பண்ண உடனே இங்கே வரும்போது ஆண்களுக்கு இருக்கிற மாதிரி பெரிய பெரிய முள்ளு முள்ளு முள்ளா பெரிய தாடி மீசைகளோட இங்கே நிறைய பேர் வராங்க. ஸோ அதை யூஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா அதில் இருக்கிற கெமிக்கல் என்ன பண்ணும், இன்னும் உற்பத்தி அதிகப்படுத்தும் நம்ம முடி வளர்றதுக்கு. அதுக்கப்புறம் இங்கே க்யூர் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. இங்கே பல மாதங்கள் செட்டிங்ஸ் எடுத்துக்கணும், எடுத்துக்கிட்டாதான் அது போகும். எடுத்த உடனே ஒரே சிட்டிங்ஸில் வந்து அதை எடுத்துட முடியாது. ஏன்னா அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். நம்ம உடம்புல ஒரு விஷயம் வளரும் போது அதை டப்புன்னு பிடிங்கி எடுத்துட்டோம்னா அதுக்கு பின்னாடி அது எஃபெக்ட் கொடுக்கும். நிறைய வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் அழிச்சாதான் அதை வந்து க்யூர் பண்ண முடியும். நம்மளுக்கு பின்னாடி வந்து இதால் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஸோ அதனால பல செட்டிங்ஸ் எடுத்தாதான் க்யூர் பண்ணா அடுத்தடுத்த லெவல், இந்த ஒரு லெவல் வச்சிருக்கிறோமா, அடுத்த முறை அவங்க முடி வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்த லெவல் ஏற்றுறது. ஸோ இதெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, தயவு செஞ்சு த்ரெட் மூலியமா எடுத்துடலாம், வேக்ஸ் மூலியமா எடுத்துடலாம். இல்லையா அந்த லேசர் முறையில் பர்மனன்ட்டான தீர்வு எதுனா லேசர் மட்டும்தான். ஸோ அதை இங்கே நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு முகத்துல வந்து பருக்கள் இருக்கும், முக கரும்புள்ளிகள் வந்து மச்சங்கள், அப்புறம் வந்து நிறைய வளர்ந்துருக்கும். சிலர் ஏஜ் ஆனவங்களாம் என்னம்மா இதுக்கு அப்புறம் வயசாயிடுச்சு, இதுக்கப்புறம் அதெல்லாம் இருந்துட்டு போகுதுன்னு. ஆனால் அதை எடுத்துட்டு நம்ம பார்க்கும்போது நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது முகத்தை மட்டும்தான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த முகம் வந்து க்ளீனாக இருக்கணும், கிளியராக இருக்கணும்னா சில இந்த விஷயங்கள்லாம் எடுத்துக்கணும். அதெல்லாம் இங்கே லேசர் முறையில் வலி இல்லாமல் எடுத்துடுறோம். அது சிலருக்கெல்லாம் மச்சங்கள்லாம் அசிங்கமாக சில இடங்கள்ல இருக்கும். ஸோ அதையும் எடுத்துடுறோம். இங்கே இது வந்து டேட்டூஸ் போடுறோம் லேடிஸ்க்காக. லேடிஸ் தான் இங்கே போடுறது, லேடிஸ்க்காக டேட்டூஸ் போடுறோம். அந்த டேட்டூஸ் ரிமூவ் பண்ணுறதும் இங்கே பண்ணுறோம். நிறைய பேர் தெரியாமல் டேட்டூஸ் போட்டுருவாங்க, அது வந்து எடுக்கணும், அது ரொம்ப பிரச்சனையாக இருக்குன்னு சொல்கிறவங்களாம் இங்கே நிறைய பேர் வராங்க. ஸோ அந்த லேடிஸ்க்கெல்லாம் வந்து இங்கே டேட்டூ ரிமூவலும் பண்ணிகிட்ருக்கோம். பியூட்டிஷியன் கோர்ஸ் வந்து ஆக்சுவலி பேசிக்கு இங்கே வந்து A to Z நான் எடுக்கிற கோர்ஸ் வந்து தனித்தனியாகவும் கேட்குறவங்களுக்கு எடுக்கிறோம். பட் இங்கே வந்து நான் ஃபுல் கோர்ஸ் தான் எடுப்பேன். ஏன்னா பேசிக், அட்வான்ஸ் எல்லாமே. ஏன்னா பியூட்டிஷியன் நான் நிறைய பேர் வெறும் பேசிக் மட்டும் நாங்கள் கற்றுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசிக் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நிறைய பார்லர்ஸ் வந்துருச்சு. ஸோ காம்படிஷன் நிறைய வந்துட்ட பிறகு நிறைய விஷயங்கள் கற்றுக்கணுன்னா அட்வான்ஸும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பேசிக்கு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம அடுத்த லெவல் நம்ம போகவே முடியாது. ஸோ நான் இங்கே எடுக்கிற கிளாஸஸ் வந்து ஃபுல் கோர்ஸ் தான் எடுக்கிறேன். அது நிறைய பேர் கேட்கும்போது நான் அது ஏன் அது எதனால் எடுத்துக்கணுங்கிற விஷயத்தையும் நான் சொல்கிறேன். நம்ம ஃபுல் கோர்ஸ் கற்றுக்கிட்டு போயிட்ட பிறகு நம்ம கம்பல்சரி வீட்டில் இருந்தே நம்ம ஒரு சில விஷயங்கள் பண்ணுறோம் அப்படின்னா 10,000 ரூபாய் குறைஞ்சபட்சம் நம்ம சம்பாதிக்க முடியும் இதில். ஏன்னா பியூட்டிஷியன் ஃபீல்டில் வந்து உண்மையே எடுத்த உடனே சொல்லுவாங்களே, ஒன்றை வந்து 100 ஆக்கலான்ற, அது இந்த ஃபீல்டில் மட்டும்தான் முடியும். ஒரு ரூபா போட்டோம்னா 100 ரூபா எடுக்கிற ஃபீல்டு வந்து பியூட்டிஷியன் ஃபீல்டு தான். ஸோ அது கரெக்டான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சோன்னா பெஸ்ட்டாகவும் நம்ம பண்ணலாம். நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் வீட்டில் இருந்து பண்ணுறவங்க எல்லாம் 10,000 ரூபாய் தாராளமாக மந்த்லி சம்பாதிச்சிடுறாங்க. அது எப்படி சம்பாதிக்கலாம், எந்த மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிற நுணுக்கங்களும் நான் இங்கே ஃபுல்லாக சொல்லி கொடுத்துருவேன் நான். அதுக்கப்புறம் வந்து மேக்கப் வந்து இந்த பார்லரில் வந்து பெஸ்ட்டு. ஏன்னா எந்த மாதிரி ஸ்கின் வந்தாலும் சரி, பிம்பிள்ஸ் இருக்குது, முகம் ஃபுல்லாக டேமேஜாக இருக்குது, இல்லை இந்த ஷேப்பாக இருக்காங்க, அவங்க முகம் ரவுண்டாக இருக்குது, இல்லை ஒரு அன்ஷேப்டாக இருக்குது, எப்படி இருந்தாலும் நம்ம அழகாக சூப்பராக அதை பண்ணிடலாம். அவங்கள வந்து எப்படி ஒரு சினிமா ஸ்டார் ரேஞ்சில் நம்ம வந்து கொண்டு போயிடலாம். ஸோ மேக்கப் வந்து இந்த இடத்துல வந்து பெஸ்ட்டு. ஸோ எந்த மாதிரி பண்ணணுங்கிறத பசங்களுக்கு வந்து நான் சொல்லி, மெயின் வந்து இங்கே ஒரு விஷயம் என்னங்களா, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ட்ரைனிங் இருக்குது. இங்கே நிறைய இடத்துல வந்து நான் வந்து சென்னையில் கற்றுக்கும் போது உண்மையாகவே ட்ரைனிங் கிடையாது. ஏன்னா நான் ஒரு இன்ஸ்டியூட்டில் தான் கற்றுக்கிட்டேன். நான் இன்ஸ்டியூட்டில் வந்து கற்றுக்கும் போது எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா அந்த 5 பேருக்குள்ளே மாற்றி மாற்றி பண்ணிட்டு அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. பட் இங்கே அப்படி கிடையாது. எத்தனை நாள் வேணாலும் அவங்க வரலாம். இங்கே வர கஸ்டமர்ஸ் அட்டன் பண்ணுற அளவுக்கு பண்ணிக்கலாம். இல்லை ஒன் டே ஃபுல்லாக நீங்கள் மேக்கப் கிளாஸ் மாற்றி மாற்றி போட்டு நீங்கள் ட்ரைன் பண்ணிக்கலாம். எல்லா விஷயங்களையும் நான் இங்கே விட்டுடுறேன். ஏன்னா நிறைய பாதிப்பு எனக்கு இருக்குது, நிறைய விஷயங்கள் எனக்கு கிடைக்கல. அந்த கிடைக்காத ஏக்கங்கள் எனக்கு இருக்குது. அந்த ஏக்கங்கள் இவங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய பிரச்சனைகள் என்னன்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால் அவங்களுக்கு அந்த விஷயத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம், நான் ப்ராடக்ட் இங்கே தான் வச்சுருப்பேன், நீங்கள் போட்டு போட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ ப்ராடக்ட்டும் இங்கேயே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா போட போட தான் கைப்பழக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா. மேக்கப்பெல்லாம் வந்து பார்க்கும்போது ஈஸி, இதை நம்ம பண்ணிடலாம் நம்ம நினைப்போம். ஆனால் கன்ஃபார்மாக கிடையாது, அப்படி வரவே வராது. நம்மளோட கை பழக்கம் தான் அதிகமாக நம்ம போட போட மட்டும்தான் அது அழகாக வரும். ஸோ இங்கேயே அவங்கள போட வைப்பேன் நான். ஏன்னா இங்கே போட்டாதான் அவங்களால ஈஸியாக போய் அங்கே போய் போட முடியும். இங்கே நம்ம பக்கத்தில் இருக்கும்போது ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும், அங்கே போய் தனியாக பண்ணும்போது யோசிப்பாங்க. ஸோ இங்கே நிறைய முறை அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னா அங்கே ஒரு ஸோ இங்கே ட்ரைனிங் ரொம்ப முக்கியம். இங்கே ஃபுல் ட்ரைனிங் நடக்கும் இங்கே. ஸோ இது யூஸ் பண்ணிக்கலாம். மேக்கப் வந்து இங்கே நாங்கள் வெளியூருக்கும் போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து இங்கே லோக்கலில் மேரேஜ் இருக்கும், அவங்க வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் தான் பண்ணணும், பட் எங்களுக்கு இந்த ஊருன்னு சொன்னால் கூட அதுக்கேற்ற மாதிரி அதை ஷெட்யூல் பார்த்துட்டு வெளியூர்லேயும் நாங்கள் போய் பண்ணுறோம். அதே போல் வெளியூரில் இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்துட்டு இங்கே வரு கேட்குறாங்க. கேட்டு நாங்கள் இந்த ஊரில் இருக்கோம், நாங்கள் இங்கே புக் பண்ணிடுறோம், நேராக இங்கே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபோட்டோஸ், அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இங்கே அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடி ஆகிடுவோம். இங்கே வந்து கல்யாண பொண்ணுக்கு பிரைடுக்கு வந்து லெகங்கா வாடகைக்கு கொடுக்குறோம். அப்புறம் வந்து ஃபுல் ஃப்ராக்ஸ் வந்து வாடகைக்கு கொடுக்குறோம். ஏன்னா கிட்டத்தட்ட 35,000 ரூபாய் 40,000 ரூபாய் கொடுத்து நிறைய ட்ரெஸ் எடுக்கிறாங்க. அந்த ஒன் டைம் தான் அவங்களால போட முடியுது. அதுக்கப்புறம் அவங்க அதை யூஸ் பண்ணுறதே கிடையாது, அது வேஸ்ட்டாக தான் போகுது. அதுக்கு அடுத்த ஒரு அவங்க வீட்டில் இருக்கிற ஆளுக்கே கொடுக்கும்போது அவள் போட்டதே நான் போட்டுக்கணுமா, நான் போட்டுக்க மாட்டேன், எல்லார் வீட்லேயும் நடக்கிறதோ அதுதான் நடக்கும். ஸோ இங்கே அப்படி கிடையாது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அவங்க எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். நாங்கள் இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுக்கு போட்டு பார்ப்போம், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வேர் பண்ணுவோம். ஸோ அதுவும் உங்களுக்கு இங்கே வாடகை கிடைக்கும். ஜுவல் செட்டு ரேட் சீப்புலேருந்து அதிகத்தில் வரையும் ஃபுல் ஜுவல் செட்டு இங்கே கிடைக்குது. ஃப்ராக்ஸ் வந்து மெயின். ஏன்னா நிறைய வந்து ஃப்ராக்ஸ் வந்து இப்போ வர ட்ரெண்டு வந்து ஃப்ராக் போட ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபுல் ஃப்ராக்கு. ஸோ அதுவும் இங்கே ரெண்ட்டுக்கு கிடைக்குது, அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஹேர் ஸ்டைலுக்காகவும் நிறைய கிளாஸஸ் எடுக்கிறோம். ஏன்னா ஹேர் ஸ்டைலும் ரொம்ப முக்கியமான விஷயம். எந்தெந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும், இவங்களுக்கு இது பண்ணால் நல்லா இருக்கும், முடி ஃப்ரண்ட்டில் இல்லை அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஸோ இதெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் நீங்கள் அழகாக இங்கே வந்து கற்றுக்கலாம். நிறைய பேர் வந்து லேடிஸ் வந்து முகத்துக்கு நிறைய பேர் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஃபேஸ் தான் பார்க்குறாங்கன்றதுக்கு முகத்துக்கு கொடுக்கறது தான் முக்கியம். அதே போல் நம்ம காலுக்கும் கொடுக்கணும். காலில் நிறைய பேர் பாருங்க, நிறைய வெடிப்பு, அந்த நிறைய டேமேஜாக இருக்கும். அதை அவங்க கவனிச்சுக்கிறதே இல்லை. வெடிப்பு அளவுக்கு மீறி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா சேரீல மாட்டி அது புண்ணாகி, ஏன்னா நம்ம நடக்கிறோம், அதிகமாக நடக்கிற விஷயங்கள் இருக்கும்போது அந்த கால் க்ளீனாக இருக்கணும். அதே போல் கால் தானம்மா, அதை யாருமா பார்க்க போகிறாங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது தப்பு. நம்ம காலையும் க்ளீனாக வச்சுருக்கணும், கரெக்டாக வச்சுருக்கணும். ஏன்னா நம்மளை வந்து நம்ம வெயிட்டை தூக்கிட்டு போகிறது கால் தான். ஸோ அந்த கால் வந்து நல்லா இருக்கணும். இங்கே வந்தீங்கன்னா பெடிக்யூர் முறையில் அந்த வெடிப்பு இருக்கிற அடையாளமே தெரியாத அளவுக்கு சூப்பராக க்ளீன். நிறைய பேர் பண்ணுறது கிடையாது. ஏன்னா காலை வச்சு இது பண்ணாங்க. இங்கே பக்காவாக வந்து க்ளீன் பண்ணி கொடுப்போம். இங்கே மசாஜஸ் இருக்குது. கால் வலி இங்கே வரவங்க நிறைய பேர் வந்து கால் வலிக்காக தான் வராங்க. எனக்கு வந்து குதிகால் வலி ரொம்ப அதிகமாக இருக்குது, என்னால் நடக்க முடியறதில்லன்னு சொல்லிட்டு வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஃபுல் மசாஜ் முறையில், ஸ்பா முறையில் பெடிக்கூர் வந்து சூப்பராக பண்ணி கொடுக்குறோம். சார் வந்து கன்ஃபார்மாக முகத்துக்கு காட்டுற அந்த இம்பார்ட்டன்ஸை தயவு செஞ்சு காலுக்கும் காட்டுங்க. காலுக்கு நிறைய நிறைய பேருடைய மைண்ட் செட்டு வந்து காலுக்கு போய் எதுக்கு நான் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை க்ளீன் பண்ணாதான் நல்லது. அதை க்ளீன் பண்ணிக்கோங்க.
இப்போ இருக்கிற ஒரு பெரிய சவால் என்னன்னா ஹேர் ஃபால். ஹேர் ஃபால் ரொம்ப அதிகமாக இருக்குது. எதனால் இப்போ அதிகமாக இருக்குது? இப்போ நிறைய லேடிஸ் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய டஸ்ட்டு வருது, நிறைய பேரோட பழகுறாங்க, அவங்களுக்கு இருக்கிற டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் நிறைய இருக்குது. இங்கே டேண்ட்ரஃப்க்கு ஃபுல் ட்ரீட்மெண்ட் இங்கே கொடுக்குறோம். ஏன்னா டேண்ட்ரஃபால் என்ன நடக்குதுன்னா அதால் முகத்தில் பிம்பிள்ஸ் வர்றது, முகத்தில் நிறைய கருப்பு கருப்பு கருப்பாக திட்டு திட்டுக்களாக ஆகிறது, நிறைய ஆக்னியூஸ் வரும். அது வந்து பொடுகு, தலை வந்து ட்ரை ஆகி அதுலேருந்து பவுடர்ஸ் கொட்ட ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நிறைய பேர் டச் பண்ணவே பயப்படுவாங்க. ஏன்னா அது வந்து உண்மையாகவே லைட்டாக தொட்டு நம்ம தெரியாமல் பட்டுடுச்சுன்னா கூட எதிராளிக்கு வருது உண்மை, அது வந்து தொத்துற வியாதி போல தான். ஸோ அதனால் வந்து நிறைய பேர் வந்து அதை வந்து டச் பண்ண மாட்டாங்க. பட் இங்கே அப்படி கிடையாது. இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஃபுல் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். டேண்ட்ரஃப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அனுப்பிடுறோம். அது எப்படி நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நாங்கள் இங்கேருந்து சொல்லி அனுப்புகிறோம் நாங்கள். அதே போல் நிறைய பேர் வந்து தலையில் பேன் ஈரோட வருவாங்க. நிறைய பேர் அது வந்து க்ளீன் பண்ணிக்கவே மாட்டாங்க. அது அந்த மாதிரி இருக்காங்களா கவலைப்படாதீங்க, நாங்கள் இங்கே சூப்பராக க்ளீன் பண்ணி விட்டு அனுப்புவோம். அதுக்கப்புறம் நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் வந்து எனக்கு தெரியும் 95% செய்ய மாட்டாங்க, தொட மாட்டாங்க. பட் இங்கே அப்படி கிடையாது, அதையும் க்ளீன் பண்ணி விடுறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீன் பண்ணி விடுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிறோம். அது இங்கே இருக்குது. ரெண்டாவது அப்புறம் ஆங்க்னி. ஆங்க்னி வந்து நிறைய பேர் கட்டியாகி சீழ் வழியும் அந்த மாதிரிலாம் இருக்கும். டச் பண்ண மாட்டாங்க, பயப்படுவாங்க. இங்கே வந்து உண்மையாகவே சொல்கிறேன், ஆங்க்னிக்கு ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இங்கே செய்கிறோம். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். முகத்துக்கு வந்து எது ரொம்ப அசிங்கத்தைப்படுத்துதுன்னா அந்த பிம்பிள்ஸ் மட்டும்தான். ஸோ அதை அழகாக க்ளீன் பண்ணி இங்கே நிறைய கஸ்டமர் வந்து இந்த பிம்பிள்ஸில் வந்து க்யூர் ஆகி நிறைய பேர் இருக்காங்க. அது நிறைய நான் இங்கே வச்சுருக்கேன் ஃபோட்டோஸு. ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். பிம்பிள்ஸ் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அதை நான் க்யூர் பண்ணி உங்களுக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம் இந்த இடத்துல. ஸோ டேண்ட்ரஃபு எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட். அதே போல் நிறைய பேருக்கு வந்து லேடிஸ்க்கு இந்த கழுத்தாண்டை வந்து கருப்பு கருப்பாக இருக்கும், திட்டு திட்டாக இருக்கும். ஸோ அது வந்து நிறைய பேர் செயின் போடுறோம், அதில் அந்த செயின் போடுறதுனாலலாம் கிடையாது. அது ஒரு விட்டமின் ப்ராப்ளம். அது அதை க்யூர் பண்ணுறது கூட இங்கே நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் க்யூர் பண்ணி கொடுக்குறோம். இப்போ வீட்டில் இருக்கிற லேடிஸ் நிறைய பேர் என்னால் வந்து பார்லருக்கு வரவே முடியல, எனக்கு அதுக்கான முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்காக ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் சொல்கிறேன். பொதுவாகவே லேடிஸ் வீட்டில் இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஃபுல் நைட்டிலேயே இருப்பாங்க. அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். நான் தான் சொன்னேன், முதல்ல வந்து நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும், நம்மளை பார்த்தா நம்மளுக்கு பிடிக்கணும். அப்படின்னும் போது நம்ம வீட்டில் இருக்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் நைட்டிலேயே இருக்கிறதுன்றது வந்து சரி கிடையாது. முடிஞ்ச வரையும் நம்ம நார்மலான ஒரு ட்ரெஸ் வேர் பண்ணிக்கிறோம் அப்படின்னா கூட நார்மலாக ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கணும். நைட்டியில் இருக்கும்போது நம்ம உடம்பு ஏறுறதும் தெரியாது, அது நம்ம எப்படி நம்ம உடம்போட ஷேப் மாறுதுங்கிறதே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. பட் நம்ம போடுற ட்ரெஸ் போடுற முடியும் தான் அதை கண்டுபிடிக்க முடியும். முடிஞ்ச வரை லேடிஸ் வீட்டில் இருக்கிறவங்க நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கோங்க. நார்மலாக தலை வாரிக்கிட்டு எல்லாமே இருக்கும். இந்த மாடலாக இருக்கிறதுக்கும் நார்மலாக இருக்கிறதுக்கும் நிறைய ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. ஷால் போடுற விதத்திலே இருக்குது. நார்மலாக ரெண்டு பக்கமும் போட்டு இருக்கிற ஷால் போட்டுட்டு இருக்கும்போது அது ஒரு நார்மல். அதே ஃபேஷனாக ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறோம், எங்கன்னா ஒரு இடத்துக்கு போய் பார்க்குறோம்னா ஒன் சைடு போட்டு இருக்கும்போது அதோட லுக்கு மாறும். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஹேருக்கு வந்து வாடுறோம், நிறைய பேர் வந்து போனிடெயில் போடுவாங்க. போடும்போது மேலே தூக்கி போடும்போது அது வந்து நல்லா இருக்காது. நல்லா கீழே இறக்கி இங்கே போடும்போது மட்டும்தான் வந்து அதை பார்க்க வந்து ஒரு லுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய லேடிஸை நான் பார்த்துருக்கேன். இவங்க ஏன் இந்த மாதிரி போட்டிருக்காங்க, மேலே தூக்கி போட்டிருக்காங்க, அதை பார்க்கும்போதே ஒரு இதுவாக இருக்கேன்னு. ஸோ சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மாற்றும் போதே நம்ம வந்து ஒரு மாடர்ன் கேர்ளாக தான் இருப்போம் நம்ம. ஸோ அதே போல் லேடிஸ்க்கு வீட்டில் இருக்கும்போது ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். கழுத்தில் இருக்கிற கருப்பு போகிறதுக்காக ஒன்றுமே இல்லை, வீட்டில் இருக்க டெய்லி வந்து தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளியை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ரெகுலராக தேய்ச்சிட்டே வாங்க. தக்காளியை தேய்க்கலாம், உருளைக்கிழங்கு தேய்க்கலாம். அந்த தக்காளி உருளைக்கிழங்குல முடிஞ்ச வரை வீட்டில் யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா இருக்கு இல்லைங்களா, அதை மிக்ஸ் பண்ணி நல்லா மசாஜ் கொடுங்க. போட்டு தேய்ச்சிடாதீங்க. நல்லா மசாஜ் கொடுத்து ஒரு 10 நிமிஷம் மசாஜ் கொடுத்துட்டு அதை அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுங்கள். நீங்கள் ரெகுலராக இதை பண்ணிக்கிட்டே வாங்க. ஒன் டே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை பண்ணுங்கள். 1 மந்த்தில் பாருங்கள், கன்ஃபார்மாக அந்த இருக்க கருப்பு வளையம் போயிடும். நிறைய பேர் வந்து இப்போ கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, இந்த ஃபீல்டுக்கு வரணும்னு. வீட்டில் இருக்கவங்களுடைய சப்போர்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா கன்ஃபார்மாக அவங்க மேலே வர்றதுக்கு வீட்டில் இருக்கிறவங்க வந்து அந்த பெண்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கணும். அந்த சப்போர்ட் இருக்கும்போதே அவங்க பெரிய லெவலில் வந்துருவாங்க. சப்போர்ட் இல்லாதப்போ, ஏன்னா இங்கே நிறைய பேர் இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க, மேம் நான் வந்து சண்டை போட்டு நான் வந்திருக்கேன், எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. எனக்கு தெரியும் அவங்க இங்கே பண்ணும்போது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பண்ணுவாங்க, நல்லா பண்ணுவாங்க. பட் அதில் வந்து என்ன இருக்குது, உடன்பாடே இல்லை. எடுத்த உடனே பெரிய லெவலில் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. வேலைக்கு போகணும், ஒரு இடத்துல வேலைக்கு போனால் சம்பளம் கிடைக்குமா, அது போதும், இது எப்போ கற்றுக்கிட்டு எப்போ அது வர்றது, அந்த ப்ராசஸ்க்காக யோசிக்கிறாங்க. அப்படி கிடையாது. இப்போ வேலைக்கு போகணுங்கிறத விட இந்த மாதிரி ஃபீல்டு அதான் சொன்ன ஒரு ரூபா போட்டு 100 ரூபாய் எடுக்கிற இடம் இது. ஸோ அது வந்து நம்ம அவங்கள என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு அதுக்கு ஒரு டைமை கொடுத்து பண்ணும்போது அவங்க ஏர்ன் பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்ச வரையும் வீட்டில் இருக்கிறவங்க அந்த பெண்களுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட்டாக நில்லுங்க. இதை பெஸ்ட்டான ஃபீல்டு. ஏன்னா லேடிஸ் நிறைய பேர் வந்து இதுக்கு தேவையில்லாததெல்லாம் சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒரு விஷயத்தை வந்து அழகுபடுத்துறதுன்றது பெரிய விஷயம். ஸோ அந்த அழகுபடுத்துகிற ஒரு பெரிய கலை இது வந்து ஒரு பெரிய கலை தான் இது. இந்த கலையை கற்றுக்கிறதுன்றது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு விஷயம். ஸோ வீட்டில் இருக்கிறவங்க வந்து அந்த பெண்களுக்கு நீங்கள் சப்போர்ட்டாக நின்று அவங்கள வந்து ஊக்கப்படுத்தி அனுப்புங்க. அவங்க பெரிய லெவலில் வருவாங்க. மீண்டும் ஒரு முறை ராயல் டச் பியூட்டி சலூன் சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வாய்ப்பை கொடுத்த டெம்பிள் டிவி நிறுவனத்திற்கு மிக்க நன்றி. தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Wish you happy Deepavali.